மக்களே, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு வரலட்சுமி எப்படி இருந்துச்சு அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒன் வீக் பிஃபோரே வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி ஃபுல்லாக சுத்தம் பண்ணி ஒட்டரை அடித்து பிள்ளைங்க இருந்த பாத்திரத்தெலாம் இறக்கி கழுவி விரதம் பிடிச்சி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கதவு எல்லாம் தொடச்சி எல்லாம் பொட்டு வச்சு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வரலட்சுமி நாளும் வந்துருச்சு. பூஜை ரூம் எல்லாம் அலங்காரம் பண்ணி எல்லா பூஜை ரூம் சாமான்லாம் கழுவி ஃபோட்டோலாம் தொடச்சி எல்லாம் அலங்காரம் பண்ணி ரெடி ஆயாச்சு. காலையில் ஏர்லி மார்னிங் வந்து பூஜைங்க. ஓகேங்களா? ஸோ ஏர்லி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணேன் அப்படின்னா பால் மட்டும் காய்ச்சி வச்சு 6 மணிக்கு வந்து பத்தி சூடம், அதுக்கப்புறமா வந்து சாம்பிராணிலாம் பொருத்தி அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணியாச்சு. அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனை போட்டு பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா பையனும் பொண்ணும் எழுந்திரிச்சு கிளம்பி அவங்களும் காலையில் திருப்பி 10 o'clock ஒரு நெய்வேத்தியம் பண்ணேன், கேசரி பண்ணி அது ஒரு பூஜை பண்ணேன். ஓகேங்களா? அப்பா அவங்க என் கூட கலந்துக்கிட்டாங்க. என் ஹஸ்பண்டும் அப்பா சாமி கும்பிட்டாங்க. அவங்களுக்கு ஆஃபீஸ் இருந்துச்சு, அவங்க ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. பசங்களுக்கு லீவு, ஸோ அவங்க என் கூடயே தான் இருந்தாங்க. ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா என்ன நெய்வேத்தியம்னா பாயாசமும் வடையும் படைச்சோம். ஸோ அப்பையும் வந்து பார்த்திங்கன்னா பத்தி சூடம் சாம்பிராணி ஓகேங்களா பொருத்தி நல்லா வந்து பூஜை பண்ணிக்கிட்டோம். நம்ம எந்த வேண்டுதல் வச்சுருக்கோமோ அந்த வேண்டுதலை நினச்சி நல்லா பூஜை பண்ணிக்கிட்டாச்சு. இங்கே லக்ஷ்மி முன்னாடி என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னா வரலட்சுமிக்கு வந்து நகை போட்டு அப்புறம் தாலி கயிறு, முன்னாடி சேலை, அதில் மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் பூ வச்சுருக்கோம். லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு, சாம்பார், ரசம், 2 வகை பொரியலுங்க, கோஸு, காலிஃப்ளவர், அண்ட் then வந்து வடையும் பாயாசமும் பண்ணியிருந்தோம். இலை போட்டு விரதம் பிடிச்சதை வந்து இது பண்ணுறதுக்காக சாப்பிட்ருந்தோம். ஓகேங்களா? ஈவினிங் வந்து புளியோதரை பண்ணி அதையும் படைச்சி சாமி கும்பிட்டோம். வந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வளையல், மஞ்சள் குங்குமம், பூவு, அதுக்கப்புறம் பிரசாதமாக கேசரி, பாயாசம், புளியோதரையை கொடுத்தோம். இப்படி தான் எங்கள் வீட்டு வரலட்சுமி போச்சு. ரொம்ப ஹாப்பி எண்டிங்காகவும் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாகவும் இருந்துச்சு. நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போயிருந்தேன். அவங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் கூட நம்ம சேனலில் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அது பிடிச்சிருந்தா அதையும் லைக் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகேங்களா? புது புது அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனே கிடச்சிரும். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மள மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ்க்கு. நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் வரலட்சுமி ஃபெஸ்டிவலை வந்து கொண்டாடுவீங்க? நான் பண்ண மாதிரி மார்னிங் 5 மணிக்கு அந்த பால் படைச்சிட்டு அப்புறமா 10 மணி பூஜை, 2 மணி பூஜை, அதுக்கப்புறம் ஈவினிங் பூஜை பண்ணுவீங்களா? அதுக்கப்புறம் ஃபைனல் டச் என்ன அப்படின்னா ஆட்டி விட்டுட்ட சாமியை ஆழங்கரைச்சி வெளியே போய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிடும். ஒரே நாள் தான் நான் இது பண்ணுறேன். செலவைக்கிறவங்க 3 டேஸ் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஓகேங்களா? Thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.